ஹலோ வீவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது நடந்து கொண்டு இருக்குங்க. அதுலயும் ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியானது தற்போது நடந்து கொண்டு இருக்குங்க. இதன் மூலமாக உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா கால் சம்பந்தமான பல்வேறு விதமான பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் தினந்தோறுமே அனுபவிச்சு கொண்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தொழில் ரீதியாக சின்னதா முன்னேற்றமானது ஏற்பட்டாலுமே அந்த முன்னேற்றத்தை சரி செய்யக்கூடிய வகையில ஏதாவது ஒரு சில நஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு படி ஏறுனா ஒரு படி சறுக்கல் என்று ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்குங்க. இருந்தாலுமே அதையெல்லாம் கடந்து யாரெல்லாம் உழைப்ப திரும்ப திரும்ப போட்டுட்டே இருக்கீங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வெற்றியும் ஓரளவுக்கு கிடைத்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மையாக அமைஞ்சிருக்குங்க. ஆனால் அதே சமயம் இந்த ஒரு ஏழரை சனியின் மூலமாக பட்ட காலிலேயே படு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தொடர்ந்து ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை அப்படின்ட்டு அனுபவிச்சுட்டே மகர ராசி நேயர்கள் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் நீங்களும் இது போன்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மிக விரைவிலேயே இந்த ஒரு நிலையானது மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. கணபதியுடைய ஆசியால இனி வரப்போகின்ற நாட்கள் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கி நல்லதானது இனிதே நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 27/5/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள் முழுவதும் மகர ராசி மற்றும் மகர லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது சூரியன் இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மீன ராசியில இருக்கின்றார். புதன் மேச ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மேலும் ரிஷபத்திலேயே குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரனும் பாத்தீங்கன்னா அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். மொத்தத்துல ரிஷப ராசியில பாத்தீங்கன்னா குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் என 3 கிரகங்களுடைய சேர்க்கையானது ஒரே ராசியில பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல ஏற்பட்டு இருக்குங்க. மேலும் கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப் போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல மகர ராசி மற்றும் மகர லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்த தகவலை நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, அதாவது சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
அதாவது ரொம்ப நாட்களாகவே மகர ராசி நேயர்களும் பார்த்தீங்கன்னா ஏதாவது வீடு வாங்கலாமா, மனை வாங்கலாமா, வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருக்கீங்க. அதற்கான முயற்சிகளை செய்துட்டு வந்தாலுமே அதுல ஏதாவது ஒரு தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் அந்த தடைகளை தாண்டி உங்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வாரத்தில் அது தொடர்பான பிளான் இருந்தால் அதை நீங்கள் செயல்படுத்தலாம். இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக நல்லபடியாக நடந்து முடியுங்க. வாங்கி போட்ட இடத்துல வீடு கட்ட ஏற்பாடு செய்யக்கூடிய அளவுக்கு தற்போது நிலைமைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வெளியிடங்கள்ல நீங்க கேட்ட இடத்துலையும் பணமானது உங்களுடைய கைக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக வந்து சேருங்க. ஸோ இதன் மூலமாக வீடு கட்டக்கூடிய பணியை மிக விரைவில் நீங்க ஆரம்பிக்கலாம். பிள்ளைகளுக்காக நகைகள் வாங்கி சேர்ப்பீர்கள். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சொத்து சேர்க்கையானது உண்டாகக்கூடிய காலகட்டமாகவே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது அமைய போகிறது. அதாவது நிலம் வாங்கலாம், இல்லைனா வீடு கட்டலாம், இல்லை என்றால் நகைகள் வாங்கி சேமிப்பு பண்ணலாம். இப்படி ஏதாவது ஒரு சுப செலவுகளை நீங்கள் செய்வீங்க. அதே போல சந்திர பகவானுடைய அனுக்கிரகத்தால நீண்ட நாளாகவே ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கக்கூடிய யோகமும் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா மகர ராசி நேயர்கள் ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா கார் வாங்கணும், பைக் வாங்கணும், அதுவும் இந்த கார் வாங்கணும் அப்படின்ட்டு சில பிராண்டட் கார் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அது நிறைவேறுது, இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைவேறாமல் இருந்து கொண்டே இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் கையில் பணம் இருந்தாலுமே அதை போய் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய மனக்குழப்பத்திலேயே இருந்து கொண்டு இருந்தீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சாதகமான வாரமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை இந்த வாரமானது உங்களுக்கு நிறைவேற்றி தரப்போகுது. கிரக அமைப்புகள் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்க போகுதுங்க. செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு. பழைய வீட்டை புதுப்பித்து வர்ணம் பூசி அலங்காரம் செய்யக்கூடிய அளவுக்கு தற்போது அது தொடர்பான விஷயங்களும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தொழிலை விருத்தி செய்ய அதிகமாக முதலீடு செய்வீர்கள். அதன் மூலமாக லாபமும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ரெகுலராக செய்யக்கூடிய தொழிலில் நீங்கள் அதிகமாக முதலீடு பண்ணலாங்க. ஆனால் எந்தவித முன் அனுபவமும் இன்றி மற்றவங்க சொல்கிறாங்க இதில் இவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக நீங்களும் போய் அந்த பிஸ்னஸில் இறங்க வேண்டாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, அதில் முதலீடு போடுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பற்றிய ஓரளவுக்காவது பார்த்தீங்கன்னா ஒரு 50% ஆவது அதை பற்றிய முழு விளக்கமானது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. அதன் பிறகுதான் அதில் நீங்கள் முதலீடு செய்யும்போது அது உங்களுக்கு லாபத்தை தரும், நஷ்டத்தை உங்களால் ஏற்படுத்தாமல் பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க.
மேலும் வசீகரமாக பேசி வாடிக்கையாளர்களுடைய மனதில் இடம் பிடிப்பீர்கள். அரசு ஊழியர்களுடைய வேலை திறனை மேலதிகாரிகள் உற்சாகத்தோடு பாராட்ட செய்வார்கள். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வேலையை உற்சாகமாக செய்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. மேலும் பிரைவேட் செக்டார்ல ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் அலட்சியம் காட்டாமல் வேலை பார்த்து உற்பத்தியை பெருக்குவார்கள். உணவு கடை சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில சாதகமாக மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ உணவு கடை வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு தற்போது இந்த வாரத்துல நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கடை வச்சிருக்கக்கூடிய மகர ராசி மற்றும் மகர லக்னத்துல சேர்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு அமோகமான லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க. புதன் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் அமர்ந்து இருக்காரு. நடைபாதை வியாபாரிகள் நல்ல பலனை அடையக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்கள் எந்தவித வியாபாரம் செஞ்சுட்டு வந்தாலுமே அந்த வியாபாரத்துல ஒரு படி அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அரசியல்வாதிகளுடைய சந்திப்பு தொழிலுக்கு ரொம்பவே உதவிகரமாக அமைய கொடுங்க. சில நேரங்களில் அவங்களுடைய உதவியால தொழிலில் பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு மாற்றத்தை கொண்டுட்டு வரலாம். அரசாங்க ஒப்பந்தங்களை பெற்றுக்கொள்வீர்கள். தோப்பு குத்தகையில வருமானத்தை பெருக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. விவசாயத்துல ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். அந்த ஆர்வமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலானது லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டுட்டு வருவீர்கள். அதன் மூலமாக அனுகூலமான பலன்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசு வேலை வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. சிலருக்கு பதவி உயர்வு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க. சனி 2ஆம் இடத்துல அமர்ந்து இருக்காரு. திட்டமிட்டு செயல்படக்கூடிய காரியங்கள்ல கூட சில நேரங்கள்ல சிக்கல்களை ஏற்படுத்தி விட்டுருவாரு என்பதால சனியிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. மேலும் நீங்க வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்குங்க. இல்லைன்னா இன்னொரு வழிபாடு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தின நாள் அன்று நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் நீங்கள் ஆரம்பிக்குங்க. யார் ஒருவர் விநாயகரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி நாள் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. அதனால தான் வந்து சனி பகவானால் கஷ்டப்படக்கூடியவர்கள் விநாயகரை வழிபாடு செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு மெயினான காரணமும் அதுதாங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருந்து வியாபாரத்தில் வெற்றியை காண வேண்டும். ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகளுடைய சூழ்ச்சியை முறியடிப்பீர்கள். கேது 9ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத பணவரவால் பழைய கடனை அடைக்கக்கூடிய வகையில் தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் மகர ராசி மற்றும் மகர லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு வரப்போகின்ற வாரமானது சிறப்பான வாரமாக அமையப்போகிறது. தொழில் ரீதியாகவும் சரி, பண வருமான ரீதியாகவும் சரிங்க, ஒரு படி முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையிலேயே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வப்போது சனியினால் மட்டுமே சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அதையும் சமாளித்து வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேர காலமாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.